நான் அரும்பாக்கத்துல வள்ளுவர் சாலையில இருக்கேன். இந்த யோக ஷீரடி பாபாவோட இதை சொல்லணும்னா ஒரு வரியிலெல்லாம் சொல்ல முடியாது. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு பாபா அவர். வந்து இப்போ நான்லாம் நடந்துட்டு இருக்கேன் அப்படின்னாவே அவரோட ஃபுல் அருளோட இதுதான், அவரோட இதுதான் கடாட்சம் தான் இப்போ நான்லாம் வந்து இங்க இவ்வளவு தூரம் இருக்கிறதுக்கு காரணமே. எல்லாருக்கும் பக்தர்கள் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஒத்தொத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி அவங்க அவங்களுக்கு என்ன தேவை இருக்கோ என்ன வேணுமோ அவராவே பார்த்து, அதாவது அரும்பாக்கத்துல இருக்கிற ஜனங்களோட குறைகளை தீர்க்கறதுக்காகவே அவராவே வந்து நான் இங்க இருக்கேன், நான் வந்து உங்களோட இதெல்லாம் சரி பண்றேன் அப்படின்னு வந்து உட்கார்ந்து சரி பண்ண மாதிரி அவர் ஒத்தொத்தரோட கஷ்டத்தையும் அவரே புரிஞ்சு நேர வந்து இங்க இருந்து வழி நடத்தி எல்லாரையும் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அவ்வளோ சக்தி வாய்ந்த இந்த பாபாவோட இதை சொல்றதுக்கு ஒரு வார்த்தையிலெல்லாம் சொல்றதுக்கு இதுவே இல்லை. எவ்வளவு சொன்னாலும் பத்தாது, அவ்வளோ ஒரு நல்ல இது. அது மாதிரி இந்த கோவிலை கட்டியிருக்கிற மோகன் சாரோட இதுவும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா அவ்வளோ டெடிகேட்டடா அவ்வளோ பேருக்கும் யார் வந்தாலும் ஒரு சின்ன குழந்தை வந்தா கூட அதுக்கு கூட ஒன்றும் இல்லை அப்படின்னு போகக்கூடாது அப்படின்ற அந்த பாபாவோட எண்ணம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி சாருக்கும் அந்த யாரும் சும்மா போயிடக்கூடாது, எல்லாருக்கும் ஏதாவது ஒரு சின்ன அட்லீஸ்ட் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டாவது இது கொடுத்து அவங்கள அனுப்புறது தான் அவருக்கும் அதுல சந்தோஷம். ஸோ அவரை வழி நடத்துறதும் அந்த பாபாவோட இதுதான், கிருபை தான். ஸோ ரொம்ப இதுக்கு வந்து இந்த கோவில் இங்க வந்ததுக்கு சாருக்கும் நன்றி தெரிஞ்சுக்கிறேன், பாபாவுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் இங்க இருந்து இது.
தேர்ஸ்டே நான் எல்லா வாரமும் இந்த கோவில் வருவேன். ஏன்னா எங்க வீட்டுல ரொம்ப பாபாவுக்கு ரொம்ப இதுவா இருக்கிறதுனால எப்பவுமே பூஜை பண்ணுவாங்க. வீட்லயும் பூஜை பண்ணுவோம். அண்ட் நாங்க சாமி வந்து இங்கேயும் வர்ஷிப் பண்ணுவோம் எல்லா தேர்ஸ்டேஸும்.
எப்பத்துல இருந்து வர்றீங்க?
நான் பிறந்ததுல இருந்து எங்களோட தாத்தா பாட்டி அப்பா அம்மா எல்லாம் வந்து பாபா கும்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த ஏரியால இந்த டெம்பிள் கொஞ்சம் I think 1 year ஒரு 1.5 years back தான் வந்துச்சு. பட் நாங்க வீட்டுல வச்சு கும்பிடுவோம் பாபா.
கோயிலோட பேரு?
யோகா ஷிரடி சாய் பாபா டெம்பிள்.
இங்க வந்துட்டு போனா எப்படி இருக்கும்?
ஏதாவது கஷ்டமா இருக்கும், பட் இங்க வந்துட்டு போனா அட்லீஸ்ட் ஓகே, கொஞ்சம் அந்த மன நிறைவு மன நிம்மதி கிடைக்கும்.
பாபா நல்லா இருக்கும், வாழ்த்துக்கள் என் பாபாவுக்கு.
யோக ஷிரடி சாய்பாபா மந்திர் 7வது வருஷம் தொடக்கம் இது. இது 7 வருஷம் தொடங்கி இங்கே மக்கள் வந்து ஒவ்வொருத்தராக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஆயிரக்கணக்கில் வந்து வியாழக்கிழமைனா வந்து பக்தர்கள் வராங்க. அவரோட பொன்மொழிகளை ஸ்ரதா சபுரி, தமிழில் வந்து நம்பிக்கை பொறுமை, நம்பிக்கையோட பாபா கிட்ட வேண்டுங்க, பொறுமையா இருங்க, அவர் எப்ப இருந்தாலும் உங்களுக்கு கைவிட மாட்டாரு.
என் பையனுக்கு வந்து டாக்டர்ஸ் வந்து கழுத்துல வந்து கேன்சர் கட்டி இருக்கு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சாய்பாபாவுக்கு மாலை போட்டுக்கின்னு டெஸ்ட் எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து போயிட்டு அப்படியே ஷீரடி கிளம்பி போயிட்டோம். போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு வந்து ரிப்போர்ட் வாங்கினேன். அது கேன்சர் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னவங்களே சொல்லிட்டாங்க. நான் அப்பதான் போயிட்டு பாபா கோயிலில் உட்காந்து ஷீரடியில் உட்காந்து அழுதுட்டு வந்தேன். அதுக்கப்புறத்துல நான் போகும்போது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருத்தவங்களை கூட்டின்னு போயிட்டு என்னோட சொந்த செலவுல ஷீரடி கூட்டின்னு போவேன். அது ஒரு பெரிய அதிசயம் தான். ஏன்னா என் பையனுக்கு வந்து கேன்சர் இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் வந்து ரிப்போர்ட் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். நான் பாபா போய் பார்த்துட்டு வந்துதான் ரிப்போர்ட் வாங்குவேன் அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வாங்கினேன். அதுல கண்டிப்பா கேன்சரே இல்லை அப்படி சொல்லிட்டாங்க டாக்டர்ஸ். ஏன்னா இது நான் சொல்லணும், கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் நானே கேட்டிருக்கேன், நிறைய பேர் சொல்லி நான் என்னோட அனுபவத்துல நான் உணர்ந்துட்டேன். அதனால வந்து நான் எப்பயுமே ஒரு 6 மாசத்துக்கு ஒரு தாட்டி கம்பல்சரி ஷீரடிக்கு போவேன். போகும்போது கண்டிப்பா என்னோட சொந்த செலவுல ஒருத்தவங்களை கூட்டின்னு போயிட்டு ஒரு வாரமா அங்கதான் தங்குவோம். தங்கி பாபாவை மட்டும்தான் பார்த்து போவோம். ஃபேமிலியோட போயிடுவோம். கூட ஒருத்தவங்களை கூட்டின்னு போயிட்டு நான் என்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளோ இடத்துல வந்து பாபாவோட சிலை, பாபா போட்டோ எல்லாருக்குமே வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். என்னோட சொந்த செலவுலயே எல்லாமே பண்ணுவேன். ஏன்னா நிறைய அதிசயங்கள் எனக்கு நடந்திருக்கு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டிருக்கேன். இன்னைக்கு என்னால ஒரு 5 குடும்பம், ஒரு 7 குடும்பம் என்னால இன்னைக்கு பொழைக்கிறாங்க. அது இல்லாம நான் பிஸ்னஸ் பண்றோம். இன்னைக்கு நாங்களும் ஒரு வட்டிக்கு கொடுத்து எல்லா பிஸ்னஸும் பண்ணிக்கின்னு நாங்களும் பண்ணின்னு இருக்குன்னா எல்லாமே ஒரு அதிசயம் தான் இது.
பாபானாலே சீரடி தான் சொல்லுவாங்க. அப்புறம் வியாழக்கிழமை கும்பிடுவாங்க தெரியும். நாங்கள் வந்தது இங்கே வந்து சரி ஈவினிங் ஆச்சுன்னா நல்லா ஃபுட்டு கிடைக்கும்னு சொல்லி சாப்பிட்லான்னு வந்துருக்கோம்.
கேட்காமையே பாபா அருள் கொடுத்துருக்காரு எனக்கு. என்ன பாட்டு கிளாஸுக்கும் சேரணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஃபோன் நம்பர் கேட்டேன். அவங்க வந்து நீங்கள் ஷிர்டிக்கு வரீங்களா அப்படின்னு ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே கேட்டார். சார் டிக்கெட் எல்லாம் எதுவுமே புக் பண்ணலையே எப்படின்னா, நீங்கள் எதுக்கு நீங்கள் வரேன்னு சொல்லுங்க நான் பார்த்துக்கிறேன்னாரு. அவருக்கு காசு கூட கொடுக்கல. அதனால எல்லாம் புக் பண்ணி என்னை ஃபர்ஸ்ட் டைம் ஷிரடிக்கு கூட்டின்னு போனாங்க. அப்பத்துலேருந்து எனக்கு ரொம்ப நம்பிக்கை ஆச்சு. அப்புறம் பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணோன்னு இன்னொருத்தர் சொன்னாங்க. எனக்கு அது கூட அந்த விக்கிரகம் வந்து ஷிரடியிலேருந்து வந்திருக்குது. ரொம்ப சக்தி உள்ள கடவுள், எல்லாரோடைய கோரிக்கையும் நிறைவேற்றுவார். நம்பிக்கையோடு செய்யணும், எது ஆனாலும் நம்பணும், அதுதான் மெயின். பாபா ரொம்ப அருள் கொடுப்பாரு. பாபா பாட்டெல்லாம் கற்றுக்கிறேன் நான். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு போனேன் அந்த மியூசிக் கிளாஸ்க்கு. அவங்க தான் கூப்பிட்டுட்டு ஷிரடி கூட்டின்னு போனாங்க என்ன. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த கோவில் வந்தது. அரும்பாக்கத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதுனால எல்லாமே இவங்க இந்த கோவிலில் எல்லாமே நல்லா பண்ணுறாங்க, எல்லா ஃபங்க்ஷன்ஸும் பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் யோகா கிளாஸ் எல்லாம் கூட சொல்லி கொடுக்குறாங்க. அதுவும் நிறைய பேருக்கு பெனிஃபிட்ஸ், ஹெல்த் நல்லா இருக்குது இந்த யோகா கிளாஸஸ்னால. பாபா சாயி யோகா கிளாஸஸ்ன்னு சொல்லிட்டு.
ஜெய் ஸ்ரீராம். இங்க அரும்பாக்கத்துல சாய்பாபா கோயில் ரொம்ப சிறப்பான விசேஷமான கோயில். ரொம்ப விசேஷமான பாபா, கேட்டதை கொடுக்குற பாபா.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஷிர்டிக்கு ரெகுலராக போயிட்டு இருக்கேன்.
சரி, எனக்கு அந்த அதாவது பாபா எப்படி பிடிக்கும்னா, சக்கரைன்றது ஸ்வீட்டுன்றது அது எப்படின்றது அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். என்னை பல பிரச்சனையிலேருந்து பாபா காப்பாற்றிருக்காரு. இன்னைக்கு வரையும் நான் நிறைய இது பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி சர்வீஸும் பண்ணிட்டு இருக்கேன். பாபா என்னை எல்லா விஷயத்திலும் காப்பாற்றிருக்காரு.
சார், எங்கள் வீடு எங்களுக்கு இங்கே பக்கம் தான், 10 நிமிஷம் நடக்கிற தூரம் தான். கோயில் இங்கே ஆரம்பிச்சதுலேருந்து எங்களுக்கு தெரியும். இந்த கோயில் நிறைய இடத்துல இருந்து வராங்க. ஆரம்பத்துல கம்மியா இருந்தாங்க, இப்ப நிறைய பேர் வராங்க. நாங்களே வர வாரம் வரோம், நினைச்சது நடக்குது, அதனால வர வாரம் வந்துட்டு இருக்கோம்.
எனக்கு வந்து இந்த பாபா இது கட்டினதுல இருந்து அப்பத்துல இருந்து நான் இங்க வரேன். என்னால என்ன முடியுமோ அந்த சர்வீஸ் பண்றேன். 3 இயர்ஸ் பேக் வந்து எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்ப டாக்டர் வந்து நோ ஹோப் அப்படி இப்படி சொல்லியிருக்காங்க. ஆக்சிடென்ட் ஆனது, ஆனா எனக்கு எதுவுமே சுத்தமா எனக்கு எதுவும் தெரியாது. நாளைக்கு டிஸ்சார்ஜ்னா முன்னாடி நாள் தான் எனக்கு தெரியும் நான் ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்றது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இங்க கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒருத்தர் ஒருத்தரும் இங்க வர்றவங்க என்னை பாபா முன்னாடியே வந்து நிறுத்தி, நாங்க எல்லாரும் பாபா கிட்ட வேண்டிக்கிட்டோம், அந்த பொண்ணு எப்படியாவது இங்க கொண்டு வந்து நிறுத்துன்ட்டு, அதே மாதிரி உன்னை கொண்டு வந்து அவர் முன்னாடி நிறுத்திட்டாரு அப்படின்னு சொல்லும்போது, தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம இங்க செய்யற சர்வீஸ்க்கு அவர் என்னை கைவிடல.
பாபா நம்பி தான் நான் இருக்கேன். ஏன்னா பாபா எல்லாத்துக்கும் துணையா இருக்காரு. நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் பாபாவை தான் வழி நடத்துறாரு. அவரை போல யாருமே எதுவுமே கிடையாது. அவர் வழி நடத்துறபடி தான் நான் நடந்துகிட்டு இருக்கோம். அவர்கிட்ட எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சிடும், அவர் எல்லாத்தையும் பாத்துக்கிறாரு.
இந்த அரும்பாக்கம் கஷேத்திரத்தில் இந்த சாய்பாபா டெம்பிள்ன்றது இந்த மந்திர் ரொம்ப சக்தி வாய்ந்தது. என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, நம்ம தூய அன்போட எல்லாரோட நல்லா கலந்து இருந்து பாபாவை சேவித்தா எல்லா சகல வளங்களும் கிடைக்கும், அது உறுதி.
அதனால ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு. பிளெஸ்ஸிங்ஸ் தான். ஸோ நல்லாவே வந்தாலே ஒரு ஹாப்பி ஃபீல் இருக்கும்.
பாபா பக்தி நீங்கள் மேற்கொண்டால் உங்களுக்கு சகல செல்வமும் நோயும் நல்ல விதமான ஆரோக்கியமும் கிடைக்கும் என்று உலக மக்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நான் 20 வருஷமா பாபாவை கும்பிடுறேன். ஆனா நாங்க சென்னையில இருக்க, இங்க அரும்பாக்கத்துல இருக்கோம். நாங்க பாபா கும்பிடணும்னா நான் ஈஞ்சம்பாக்கம் அங்கதான் போவோம். காலையில இங்க இருந்து ஒரு 6 மணிக்கு கிளம்புனோம்னா நாங்க அங்க போவோம். எங்களுக்கு பக்கத்துல எங்கேயும் இங்க கோவில் தெரியாது, இங்க எதுவும் இல்லை. இப்பதான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த கோயில் இங்க எங்க வீட்டு பக்கத்துலயே வந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எங்கெங்கேயோ நாங்க தேடினோம். நாங்க அந்த பாட்டுலயே நாங்க பாடுவோம், வாரும் சாய் வாரும் சாய். ஆனா எங்க வீட்டுக்கு பக்கத்துலயே வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னன்னா அவரை நம்ம என்னோட வாழ்க்கையில வந்து நாங்க எது வேண்டிட்டு நான் இது பண்றோமோ அது கண்டிப்பா இந்த பாபா வந்து நடத்தி கொடுக்குறாரு. அது இங்க வந்ததுல இருந்து எங்களுக்கு ஃபுல் டைம் நாங்க வந்து தேர்ஸ்டேல வந்து இங்க எங்களுக்கு வந்து எல்லாமே இந்த கோயிலை நடத்துறவர் அந்த சார் வந்து எங்களை எல்லாரையும் அனுமதிச்சு, ஏன்னா வேற எந்த கோயில் இந்த அளவுக்கு உள்ளெல்லாம் டிவோட்டிஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. இவர் இந்த கோயிலை வந்து எங்களை அலோவ் பண்ணி எங்களை எல்லாம் இது செய்ய சொல்லி இது பண்ணாங்க. ஆனா இங்க ஒரு கோயில் வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்க எது நடந்து பண்ணோம் நிச்சயம் இந்த பாபா வந்து நடத்தி காட்டுறாரு. நாங்க வரோம். ஆனா முதல் காரணம் வந்து அந்த கோயிலை இங்க சாமி எடுத்துட்டு அந்த கொண்டு அந்த அவருக்கு வந்து நன்றி சொல்றோம். அவரால் தான் இங்க வந்து இந்த கோயில் இங்க வந்தது. அதனால பாபாக்கு நாங்க நன்றி சொல்றோம், அவருக்கும் நன்றி சொல்றோம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.